இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவருடைய சமூகத்தில் அவருக்காக காத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை நம்மில் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த உலகத்தில் அநேக காரியங்களுக்காக காத்திருக்கிறோம். உலக பிரகாரமான காரியங்களுக்காக நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் காத்திருக்க நாம் தயாராக இருக்கிறோம், காத்திருக்கிறோம். ஆனால் தேவனுடைய காரியங்களிலே நாம் எவ்விதமாக காத்திருக்க முடிகிறது என்பதை நம்மை நாமே சற்று அலசி ஆராய வேண்டிய சூழ்நிலையில் காணப்படுகிறோம். தேவனிடத்திலிருந்து அநேக காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறோம். தேவன் நமக்கு அநேக காரியங்களை செய்கிறார். சில காரியங்கள் தாமதமாக செய்கிறார். அப்போது நாம் தேவனிடத்தில் நாம் குறைவுபட்டு வருத்தப்பட்டு கொள்ளுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் தேவன் எல்லாவற்றையும் அதினதின் காலங்களில் செய்கிற தேவன் என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தேவன் எனக்கு இன்னும் செய்யவில்லையே என்று அதை மட்டும் வைத்துவிட்டு நாம் கர்த்தரிடத்தில் குறைபாடி தேவனை விட்டு வழுவி போகுமானால் அது நிச்சயமாகவே நம்மை தவறான வழியிலே தான் நடத்தும். தேவன் இங்கே சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. தேவனுக்கு காத்திருக்க காத்திருக்க நம்முடைய இருதயம் கர்த்தரில் ஸ்திரப்படும். நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும் பொழுது தேவன் குறித்த காலத்திலே நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆகவே திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று தேவன் திரும்பவும் சொல்லுகிறார். கர்த்தருக்கே காத்திருங்கள், கர்த்தருக்கே காத்திருங்கள். ஹல்லேலூயா. 31ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டியதின் அவசியத்தை தேவன் இன்றைக்கு நமக்கு உணர்த்த விரும்புகிறார். அவரே நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. 119ஆம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழும். ஏசாயாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகுகளைப் போல என்றால் ஒரு காலத்திலே ஒன்றுமில்லாமல் கீழே இருந்த சூழ்நிலையிலிருந்து தேவன் திரும்பவும் திரும்பவும் செட்டைகளை அடித்து எழும்ப பண்ணுவார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, இனி நம்பிக்கையே இல்லை என்ற சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே நீங்களும் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்ப தேவன் உதவி செய்வார். திடமனதாயிருங்கள், கர்த்தருக்கே காத்திருங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருக்கு காத்திருந்து திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்று தேவன் எங்களோடு பேசியிருக்கிறீங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து தேவன் வழி நடத்துகிறபடியால் நன்றி. உம்முடைய ஆசீர்வாதங்களை, உம்முடைய விடுதலைகளை எங்களுடைய வாழ்விலை சுதந்திரித்து உமக்கென்று சாட்சிகளாய் இருக்க கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.